சன்மார்க்க சங்கத்தினுடைய மதுரை மாவட்ட சன்மார்க்க சங்கத்தினுடைய தலைவர் திருமிகு ஏஜி சந்திரமோகன் அவர்கள் அருட்பெருஞ்சோதி அவர்களை அந்த அகர வரிசையிலே அவ்வியம் வரைக்கும் ஒரு பத்து அருட்பெருஞ்சோதி அகவல் மந்திரங்கள் இருக்கின்றது. அதை நமக்காக அவர் ஓதுவார். அவர் ஓதி முடிந்தவுடன் நம்ம ஜோதி பாட்டு ஜோதி பாட்டு படித்து முடிந்தவுடன் ஐயா அவர்கள் சிறப்புரையாற்றுவார். எல்லோருக்கும் வாய்ப்பு வழங்கப்படும். எல்லோரும் சிறப்புரையாற்ற வேண்டும். பாப்பா கைத்தட்டா கைத்தட்டாடு
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. இன்று வருமோ நாளைக்கே வருமோ அல்லது மற்றென்று வருமோ
அல்லது மற்றென்று
அறியேன் என் கோவே.
அறியேன் என் கோவே.
துன்றுமளவென் மாயையை அற்று வெளிக்குள் வெளிகடந்து
வெளிக்குள் வெளிகடந்து
சும்மா இருக்கும் சுகம்.
சும்மா
அருட்பெருஞ்சோதி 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 அருட்சிவ நெறிசார் அருட்பெரும் நிலைவாழ் அருட்சிவபதியாம் அருட்பெருஞ்சோதி. ஆகம முடிமேல் ஆரண முடிமேல் ஆக நின்றோங்கிய அருட்பெருஞ்சோதி. இகநிலை பொருளாய் பரநிலை பொருளாய் அகமர பொருந்திய அருட்பெருஞ்சோதி. ஈனமின்றி கபரத்து இரண்டின் மேற்பொருளாய் ஆடலில் ஓங்கிய அருட்பெருஞ்சோதி. உரைமனம் கடந்த ஒரு பெரு வெளிமேல் அரசு அருட்பெருஞ்சோதி.
அது அப்படியே ஜோதிக்கும்.
ஜோதி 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 சுயம்
ஜோதி ஜோதி சுயம்
ஜோதி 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 பரம்
ஜோதி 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 பரம்.
ஜோதி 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 அருள்.
ஜோதி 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 அருள்.
ஜோதி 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 சிவம்.
ஜோதி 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 சிவம்.
வாமஜோதி சோம ஜோதி.
ராம ஜோதி சோம ஜோதி.
வானஜோதி ஞான ஜோதி.
ஜோதி ஞான ஜோதி.
நாகஜோதி யோக ஜோதி.
யோக ஜோதி.
வாத ஜோதி நாத ஜோதி.
வாத ஜோதி நாத ஜோதி.
ஏம ஜோதி வியோம ஜோதி.
ஹேம ஜோதி யோக
எரு ஜோதி வீரு ஜோதி.
ஏழு ஜோதி வீரு ஜோதி.
ஏக ஜோதி ஏக ஜோதி.
ஏக ஜோதி ஏக ஜோதி.
ஏக ஜோதி ஏக ஜோதி.
ஏக ஜோதி ஏக ஜோதி.
ஆதி நீதி வேதனே ஆடல் நீடு பாதனே.
ஆடல் நீடு பாதனே.
வாதி ஞான போதனே.
ஆதிஞான போதனே.
வாழ்க வாழ்க நாதனே.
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 அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
முழுமையாக பாடி முடிப்பதற்கு ஒன்றரை மணி நேரம் நம்ம பாட வேண்டியிருக்கும். நமக்கு இருக்கக்கூடிய சூழல் எல்லோரும் வந்து பல வேலைகளில் இருப்போம். அதனால் வந்து குறுகிய அளவிலே முதல் பத்து பாடல்களை மட்டும் இன்று சிறப்பாக அருட்பெருஞ்சோதி அவர்களை நாம் பாடியிருக்கின்றோம். இந்த நிகழ்ச்சிக்கு வந்துட்டு ஐயா சந்திரமோகன் அவர்கள் தலைமை வைத்து தருமாறும் கேட்டுக்கொள்கிறேன். மற்றும் வந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவரையும் வள்ளலார் இயற்கை அறிவியல் மையம் வண்டியூர் சார்பாக உங்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். நம்முடைய கரிகவுந்தன் ஐயா அவர்களுடைய துணைவார் இங்கே வந்திருக்கின்றார்கள், அவர்களுக்கு வணக்கம். நம்முடைய பொன்னமுத்து ஐயா அவர்களுடைய மகன், மகள், மருமகள் எல்லாம் இங்கே வந்திருக்கிறார்கள், அவர்களுக்கும் வணக்கம். மற்றும் நம்முடைய அழைப்பை ஏற்று வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் மீண்டும் மீண்டும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய அன்புக்குரிய பேராசிரியர் ஐயா சோமாஸ்கந்தர் ஐயா வந்து உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். அவர் வந்துட்டு எனக்கு பசங்களுக்கு பூரா தெரியும். ஏன்னா அடிக்கடி வந்து அவர் இங்கே வந்து பேசியிருக்கிறதுனால அவங்க எல்லாத்துக்குமே தெரியும். சோமாஸ்கந்தர் வந்துட்டு நம்முடைய கேஎல்என் கல்லூரியில் வந்துட்டு கணிதவியல் பேராசிரியராக வந்து பணியாற்றி கொண்டிருக்கின்றார். அவர் நம்முடைய சன்மார்க்க சங்கத்தினுடைய மூத்த சன்மார்க்கிகள் அவரும் ஒருவர். அவர் நம்முடைய நல்ல நன்மையாக நல்லபடியாக வழிநடத்தி செல்லக்கூடிய ஒரு பேராசிரியர். நம்முடைய அனைத்து நிகழ்ச்சிகளுக்கும் இங்கே வந்து சிறப்பாக கலந்து கொண்டு மாணவ மாணவிகளை ஊக்கப்படுத்தி இந்த பகுதி மக்களை வந்துட்டு நல்லபடியாக ஒரு சுத்த சன்மார்க்கத்துக்கு வரவழைக்கக்கூடிய, ஒரு சைவ மார்க்கத்துக்கு வரவழைக்கக்கூடிய அளவிலே அவர் தன்னுடைய பங்களிப்பை செய்து வருகிறார். அந்த அளவிலே இன்றைக்கு இந்த நினைவு இந்த மூன்று நிகழ்ச்சி இன்றைக்கு மூன்று நிகழ்ச்சிக்கு இன்றைய அவர்தான் சிறப்புரை. அந்த சிறப்புரையை அவர் சிறப்பாக ஆற்றுமாறு உங்கள் சார்பாக வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய ஐயா பிடிஓ அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவர் அவருடைய பணியை வந்து குறை சொல்லவே முடியாது. எப்படிப்பட்ட எங்கே எங்கே சன்மார்க்க நிகழ்ச்சிகள் நடந்தாலும் அத்தனை நிகழ்ச்சிகளும் சென்று அவர் நேரடியாக ஒளிப்படம் எடுத்து அதை வந்து யூடியூப்பிலே வந்து பதிவு செய்து கொண்டிருக்கின்றார். அது ஒரு மிகப்பெரிய பணி. அந்த பணியை வந்து நம்முடைய ஐயா Ramanujam அவர்கள், பிடிஓ அவர்கள் எல்லோரும் வந்துட்டு பணி ஓய்வு பெற்றவுடன் ஓய்வு பெற்று வீட்டிலே சொந்த வேலைகளை பார்த்து கொண்டு நேரத்தை போக்கிக் கொண்டு இருப்பார்கள். ஆனால் எனக்கு தெரிந்த அவர் பிடிஓவாக இருந்து, பிடிஓ என்பது ஒரு சப் கலெக்டர் ரேங்க் கொண்டது. அந்த சப் கலெக்டர் ரேங்கிலிருந்து அவர் வந்துட்டு ஓய்வு பெற்றாலும் கூட இன்று வரை சன்மார்க்க பணியை தொய்வில்லாமல் செய்து கொண்டிருக்கின்றார். அப்படிப்பட்ட ஒரு மாமனிதர் அவர் இந்த இடத்திற்கு வருகை தந்ததற்கு ஐயா அவர்களுக்கு நன்றி. இப்பொழுது நம்முடைய ஐயா பேராசிரியர் அவர்கள் உரை நிகழ்த்துமாறு உங்கள் சார்பாக வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். வேறு யாராவது எல்லாருமே பேசலாம், எல்லாருமே பேசலாம். இல்லை முதல்ல எல்லாருக்கும் பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுத்துடலாமா? கடைசியாக நீங்கள் அந்த கூட்டத்தில் இல்லை, அவருக்கு ஒன்றும் பிரச்சனை பேசலாம். இல்லை இல்லை யாரு வேறு யாருமே பேச மாட்டீங்களா? அப்புறம் எப்படி வந்துட்டு அப்புறம் உங்களுக்கு ரெண்டு பேருக்கு வந்து நினைவேந்தல் பண்றா? இந்த நினைவேந்தல் எதுக்கு? ஐயா கொண்டமுத்து ஐயாவுடைய கிட்ட ஒரு எழுபது ஆண்டு காலம் சன்மார்க்கி அவர் சும்மா ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, எழுபது ஆண்டுகால சன்மார்க்கி. ஒவ்வொரு ஆண்டும் வந்துட்டு வள்ளலாருடைய பிறந்த நாள் வந்து தைப்பூச திருநாள் இவங்க மதிச்சயத்தில் வந்துட்டு ஆயிரக்கணக்கான பேருக்கு உணவு உணவு கொடுத்து இது பண்றவர், தொடர்ந்து அந்த பணியை செய்கிறவர் யார்? பொன்னமுத்து ஐயா.
மாட்டேன்.
நான் அவரோட பலமுறை வந்து நேரடியாக பார்த்திருக்கேன், சந்திச்சிருக்கிறேன். அப்படிப்பட்ட ஒரு அற்புதம் இருந்தவர். தன்னுடைய சன்மார்க்க பணி தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் எந்த உயிரையும் கொல்லாத ஒரு மாபெரும் ஒரு அன்மார மூத்த சன்மார்க்கர்.
தெரியுதாடா தம்பி? தெரியுதா?
சரிங்களா? இப்போ நம்மளாம் இருக்கோம், நம்மளாம் வந்துட்டு அவருக்கு பின்னாடி தான் நம்மளாம் இருந்தால் அவருக்கு பின்னாடி தான் நம்மளாம் இருக்க முடியும்.
ஓகே.
அவருடைய வழிகாட்டல தான் இன்றைக்கி நம்மளாம் வந்துட்டு இவ்வளோ சிறப்பாக வந்து நம்ம செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். சரிங்களா? ஒரு அந்த உலகத்தில் வந்துட்டு இருக்கக்கூடிய கடவுளால் படைக்கப்பட்ட அந்த உயிர்களை கொல்லாமல் இருப்பது எவ்வளோ பெரிய புண்ணியம் என்பது அவங்களோட வாழ்ந்து காட்டியிருக்காங்க. அதே போல் நம்முடைய ஹரிகோந்தன் ஐயா, ஹரிகோந்தன் ஐயாவுடைய புகழெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவர் மதுரை மாவட்ட சன்மார்க்க சங்கத்துடைய தலைவராக பல பொறுப்புகளை வகித்திருக்கிறார்.
இந்த உலகத்தில் மகான் மகான்கள் இருக்காங்க. நாம இல்லைன்னா நம்ம ஒன்றுமே கிடையாது, சோறு கிடையாது, மோர் கிடையாது, வெளிச்சம் கிடையாது.
அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய வாழ்நாள் சன்மார்க்கியாகவும் தன்னுடைய குடும்பத்தையும் சன்மார்க்க குடும்பமாகவும் அவர் பாவித்து இன்னைக்கு வளர்த்துக்கிட்டு அவ்வளோ பெரிய ஒரு மிகப்பெரிய சன்மார்க்கி.
இல்லையா? இப்படி இருக்காருங்க இருக்காங்க. அவங்கள வச்சு தான் நம்ம கேட்கல.
அவர் பல கூட்டங்களை வந்துட்டு நம்ம கூட்டங்களே, நான் நடத்துகிற கூட்டங்களே பல கூட்டங்களை வந்து அவர் சிறப்பாக பேசியிருக்கிறார்.
மகான்கள் இப்போ இருக்காங்களான்னு என்கிட்ட கேட்குறாரு.
அப்படிப்பட்ட மூத்த சன்மார்க்கிகளுடைய அந்த வாழ்க்கையை தெரிந்து கொள்வதற்காகத்தான்.
நான் சொன்னேன், எல்லோருக்கும் தீர்மானம் எல்லோரும் இருக்கான்.
ஏனென்றால் ஏன் வந்து இந்த நினைவேந்தல் நடத்துகிறோம் அப்படின்னாக்க, அவர்களை நினைவு கூறுவதன் மூலம் நாமும் அந்த வழியை பின்பற்றி ஒரு நல்ல மேன்மைப்பட்ட நிலையை இந்த ஆன்மா, இந்த உயிர் அடைய வேண்டும் என்பதற்காகத்தான் இதெல்லாம் நம்ம சொல்றோம்.
அவன் அவனுக்கு தான் அதில் இருக்கிறத தான் நமக்கு வெயில் அடிக்குது, மழை பெய்யுது. அதை ஓசியில் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம்.
அவங்களுடைய ஆன்மா மிகவும் ஒரு உயர்ந்த நிலையை எட்டியிருக்கிறது.
அப்புறம் அவர் கேட்டதில் இன்னொரு புதுசாக எனக்கு இது புதுசாக போச்சு.
இவர்களுடைய ஆன்மா மிக உயர்ந்த நிலையை எட்டியிருக்கிறது.
வாழை செடி வாழை இலை உங்க தூரத்துக்கு மரம் வருதுன்னு சொல்றாரு.
அப்படிப்பட்ட உயர்ந்த நிலையை நாமும் எட்ட வேண்டும், நம்முடைய ஆன்மாவும் எட்ட வேண்டும்.
நான் சொன்னேன், எல்லாருக்கும் வேண்டிய சன்மார்க்கம் உண்டு, அதில் நிறைய கலப்பாகி போச்சு.
அதற்கு என்ன காரணமா? ஆ அதற்கு என்ன காரணமா?
அதை சுத்தம் பண்ணி சமரச சுத்த சன்மார்க்கம் கொண்டாந்து
எந்த மாதிரி ஒரு வழிமுறையை நம்ம நாம் பின்பற்றினால் இந்த உயர்ந்த ஒரு மேன்மையை நாம் அடைய முடியும் என்பதற்காகத்தான் இவ்வளவு
சமரசம் பண்றது எப்படின்னாலும் உயிரும் தம்முயிர் போன்றவர் அவங்க வந்து பிரித்து பார்த்தாங்க, கடவுளை அடைய முடியலை.
சிரமப்பட்டு இந்த நிகழ்ச்சியை வந்து நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியின் மூலம் நீங்கள் நிறைய கருத்துக்களை தெரிந்து கொள்ளலாம்.
அது ஒரு பொருள் தெரியாமல் இருக்கிறத பிரித்து பார்த்தாலும் அது தெரியாது, நினைச்சு பார்த்தா தெரியும்.
அந்த கருத்துக்களை வாழ்வியலில் பயன்படுத்தினால் ஒரு உன்னதமான நிலையை நாம் எட்டலாம். இப்போது நம்முடைய அன்புக்குரிய ஐயா வாங்க ஐயா, வாங்க வாங்க பேசுங்க. ஜெகநாதன் ஐயா அவர்கள் ஓரிரு வார்த்தைகள் உங்களை வாழ்த்து பேசுங்க. நீங்க வேற எதுவும் பேசுங்க. சிறப்புற அவர் ஆட்டோட்ட உங்க ரெண்டு பேரையும் வாழ்த்து, உங்களுடைய நினைவுகளை பகிர்ந்துக்குங்க. அவங்க ரெண்டு பேருடைய நினைவுகளை நீங்க பகிர்ந்துக்குங்க.
அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி திரு அருட்பிரகாச வள்ளல் பெருமான் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, பொல்லா விரதம் குவளையமெல்லாம் ஓங்குக. சர்க்குருநாதா சர்க்குருநாதா சன்மார்க்க சங்கம் தலைக்க அருள் வாதா.
தண்ணி குடிச்சிங்களா?
அதாவது உலகத்துல உலகத்துல பல சமயங்கள், மதங்கள், மார்க்கங்கள்.
அண்ணே, தண்ணி இல்லாமல் சுத்திச்சு. குடிக்க வச்சுட்டு.
மார்க்கங்கள்னா வழி, இந்த வழியா போனா இதை அடையலாங்கிற மாதிரி, இந்த வழியாக போனா இதை கடைபிடித்தா இறைவனுடைய அருளை பெறலாம் என்பதற்கு சொல்ல வந்ததுதான் மதங்கள், சமயங்கள், மார்க்கங்கள். இவை அனைத்தும் வந்து இறைவன் வழியை காட்டுவதற்கு அந்தந்த மதத்தினுடைய, சமயத்தினுடைய, மார்க்கத்தினுடைய ஸ்தாபகர்கள்லாம் அதை அமைச்சது நல்ல நோக்கத்தோட அந்த நெறியை மக்களிடத்துல கொண்டு போய் அன்பு நெறியாக அதை இறைவனை அடையக்கூடிய வழியை காட்ட வந்த ஸ்தாபகர்கள் நல்ல கண்ணோட்டத்துல தான் அதை அமைச்சாங்க. பின்னாடி அந்த ஸ்தாபகர்களுக்கு பிறகு வந்த ஃபாலோயர்ஸ், பின்பற்றுபவர்கள் பூரா அந்த நெறியை வந்து இந்த நெறியின் வழியாகத்தான் இறைவனை அடைய முடியும், மற்ற நெறிகள் வழியாக இறைவனை அடைய முடியாது அப்படின்னு சொல்லி தனக்குரிய அந்த நெறிதான் உயர்ந்த நெறி அப்படின்னு அந்த கருத்து மேலோங்கும் போது சிறிய ஒரு பூசல் ஏற்படுது. இந்த பூசல் மென்மேலும் வளர்ந்து வளர்ந்து கடைசியில எம்மதமே நாங்கள் வழிபடக்கூடிய இறைவனே பெரிது, மற்ற மதங்கள் மார்க்கங்கள் வழியாக அந்த இறைவனை அருளை பெற முடியாதுன்னு சொல்லி அவைகளுக்குள்ள பூசல் மென்மேலும் பெருகி கடைசியில் அவளுக்குள்ள பூசல் பெருகியதுனால ஒருத்தரை ஒருத்தரை அழிக்கக்கூடிய முயற்சியில ஈடுபட்டு ஒரு ராஜ்யத்தை பெருக்கக்கூடிய மன்னன், தன் ராஜ்யத்தை விரிவாக்கக்கூடிய மன்னன் அடுத்த நாட்டின் மீது படையெடுத்து ராஜ்ய விரிவாக்கத்திற்காக போர் எழும்போது அதுல எழுந்து விழுந்த இறந்து போன வீரர்கள் மக்கள் அதிகம். அதை காட்டிலும் கொடுமை இந்த சமய மத மார்க்கங்களுடைய துவேஷத்தினால அவைகளுக்குள்ள ஏற்பட்ட பூசல் காரணமாக இறந்து போன உயிர்கள் வந்து எண்ணற்ற உயிர்கள். அதையெல்லாம் பெருமானை வந்து கண்ணீர் வடிக்க பாடுறாங்க. அதாவது இந்த உலகத்துல வந்து வன்பெல்லாம் நீக்கி நல் வழியெல்லாம் ஆக்கி, இந்த வன்பு கொண்டு அன்பு கொள்ள வேண்டிய இந்த உலகத்துல வன்பு கொண்டுனால தானே மனித மதங்கள் மார்க்கங்களுக்கு இடையில பூசல் ஏற்படுது. அதைத்தான் பெருமானார் சுட்டி காட்டுறாரு. அதாவது வன்பெல்லாம் நீக்கி நல் வழியெல்லாம் ஆக்கி மண் உயிர்கள், உலகத்துல உயிர்களெல்லாம் சந்தோஷமாக இருக்கணும்னு பெருமானார் அவர்கள் நினைச்சாங்க. அவங்க நினைச்சது என்ன?
வாழையடி வாழைன்னு ஏன் சொல்றாரு?
எல்லா மார்க்கங்களும் நல்ல நோக்கத்தோட தோன்றியதாக இருந்தாலும் அந்த நோக்கம் மாறி இந்த நெறியின் வழி பிறந்து கடைசியில மக்கள் ஒருத்தரை ஒருத்தரை அடிச்சு சாகிற நிலையில வரும்போது தான் இறைவன் வந்து பெருமானாரை வந்து இந்த உலகத்துக்கு அனுப்புறாரு.
நேற்று தேங்காயை குறைச்சிட்டு கேள்விப்படும்போது எனக்கு அப்பப்போ சினிமா மறந்துடும்.
எல்லாரும் வந்ததுக்கு காரணம் இருக்கும் இல்லையா? நாம வந்ததுக்கு காரணம் கிடைத்திருக்கிற இந்த மனித பிறவியை பெற்று வினையை அனுபவிக்கிறதுக்காக நமக்கு கிடைச்சிருக்கிறது இந்த பிறவி. ஆனா பெருமானார் வந்து இறைவன் வந்து ஒரு ஆசிரியராக இந்த உலகத்துல அந்த நெறியை வந்து மக்களிடத்துல கொண்டு சென்று மக்கள் வந்து இந்த சுத்த சன்மார்க்கம் என்கிற நெறி மூலியமா தான் இறைவனுடைய அருளை பெற முடியும் அப்படிங்கிறத மக்களுக்கு எடுத்து கூறுவதற்காக வள்ளல் பெருமானாரை இறைவன் இந்த உலகத்துக்கு அனுப்பிச்சு வச்சிருக்காரு.
வாழையடி வாழையா வந்து சொல்லியிருக்காரு. புதுசா அங்கதானே டைரக்டர் சொல்றாரு, ஏன் வாழை மரத்தை சொல்றாரு?
இதை வந்து பெருமானார் வந்து பல பாடல்ல சொல்றாரு.
மற்ற ஜீவராசிகளெல்லாம் விதைக்குள்ள போய் சுருங்கி மறுபடியும் விரியும்.
பன்னெறி சமயங்கள் மதங்கள் என்றிடும் ஓர் பவநெறி.
இப்போ ஒரு ஒரு மரத்தினுடைய தன்மை பூரா விதைக்குள்ள சுருங்கிடும்.
பவநெறினா இரு பொருள் இருக்கு. பிறந்து இறந்து மீண்டும் வினைக்காக பிறந்து இறந்து என்கிற ஒரு பொருள்.
அப்போ மண்ணில் பட்டு தண்ணியில் பட்டு விரிஞ்சு வரும். அதே மாதிரி இப்போ நம்ம இருக்கோம், அத்து மரம் கரு போய் மறுபடியும் வந்து அருவமாகி உருவமாகி வரும்.
பவம்னா பிறப்பு இறப்பு, ஆனா துன்பம் என்கிற பொருள் இருக்கு. அதான் பன்னெறி சமயங்கள் மதங்கள் என்றிடும் ஓர் பவநெறி இதுவரை பரவியது.
இது டைரக்டாக வருதா இல்லையா? ம் நேரடியாக வாழைக்கு எந்த விதை இருக்கு?
அதனால் செம்மையான நெறியாகிய சுத்த சன்மார்க்க நெறிய மக்கள் அறியாம மற்ற நெறியை கடைபிடிச்சு பிறந்து இறந்து மீண்டும் வினைக்காக பிறந்து இறந்து என்கிற அந்த பிறவி சாகரத்திலேயே மக்கள் சிக்கி சிக்கி பிறவிங்கிற துன்பத்தை அனுபவிக்காக மீண்டும் மீண்டும் பிறவி என்கிற சாகரத்திலேயே பிறந்து வர்றாங்க.
நம்மளுக்குள்ள ஒரு மறைதல் இருக்கு, அந்த மறைதல் இல்லைல்ல அதுல. அதனால குறைஞ்சுதா? அதெல்லாம் இல்லை. இல்லை
அதனாலதான் அவர் சொல்றாரு, பன்னெறி சமயங்கள் மதங்கள் என்றிடும் ஓர் பவநெறி இதுவரை பரவியது.
விதைக்குள்ள மரத்தினுடைய மரம் எவ்வளோ அதனுடைய விதை எவ்வளோ?
அதனால் செந்நெறி அறிந்திலர் செறி இருள் அடைந்து உலகர் இறந்து இறந்து வீண் போயினர். ஆதலால் பெருமானார சொல்றார் இறைவன், அதனால் ராமலிங்கா இந்த உலகத்துக்கு போய் புன்னெறி தவிர்த்து இவைகளெல்லாம் புண்மையாகிய துன்பத்தை தவிர்க்கக்கூடிய அழிக்கக்கூடிய நெறி இவைகளெல்லாம் நீக்கி வான் புத்தமுது அருள்கின்ற சுத்த சன்மார்க்க தன்னெறி செலுத்துக அப்படிங்கிற ஆணையை பெருமானாருக்கு இறைவன் கொடுத்து இந்த உலகத்துக்கு அதன் காரணமாக தான் அவர் இந்த பிறவியை எடுத்திருக்கிறார். ஆக நம்ம பிறவிக்கும் அவர் பிறவிக்கும் வித்தியாசம் இருக்கு. அந்த பிறவியினுடைய நோக்கத்தை பெருமானார் பிறந்து அந்த நெறிக்கு உரிய வழியை வந்து ரொம்ப சிம்பிளா சொல்றாரு. இந்த இறைவனுடைய சொல்லும் போது இறைவனுடைய கருணையை இவ்வளவு என்று அளவிட முடியாத கருணையை சொல்லும் போது தனிப்பெருங்கருணைங்கிறார். அந்த கருணையுடைய ஒரு சிறு அம்சம் நமக்கு இரக்கமாக கொடுக்க கொடுக்கப்பட்டிருக்கு. எவ்வாறு ஒரு விளக்கை கொண்டு போய் இன்னொரு விளக்கை ஏத்துறோமோ அது மாதிரி நம்மளிடத்துல இருக்கிற இரக்கம்ங்கிற அந்த கருவியை கொண்டுதான் பேர் இரக்கத்துக்கு சொந்தமான இறைவனுடைய அருளை பெறக்கூடுமே அன்றி வேற எந்த வழியிலும் பெற முடியாதுங்கிறது. அப்ப அந்த இரக்கம் தான் நம்மளிடத்துல உயிரினுடைய இந்த ஆன்மாவினுடைய இயற்கை குணம் இரக்கம். இந்த இரக்கத்தை கொண்டு நீ உலகத்துல உன் கண்களுக்கு தெரியக்கூடிய பசி, தாகம், பிணி, இச்சை, எளிமை, பயம், கொலை என்கிற அவஸ்தைகள்ல பிறவியின் காரணமாக கண் தனக்கு கிடைத்த மனித பிறவியில அவங்க வந்து தன்னை அண்டிய உயிர்களிடத்துல சிறிதும் கருணை காட்டாம இறைவனுடைய கட்டளை பசி, தாகம், பிணி, இச்சை, எளிமை, பயம், கொலை இந்த அவஸ்தைகள் இருக்கிற உயிர்கள் உன்னை நாடி அந்த உயிருக்கு உபகாரம் செய்ய தவறும் போது அது இறைவனுடைய கட்டளையை மீறிய செயலாகும். அந்த செயல் காரணமாக தான் மீண்டும் அந்த வினையை அனுபவிக்கிறதுக்கு மீண்டும் அந்த உயிர்கள்லாம் மிகுந்த கஷ்டத்தில் இருக்கு. அதை க-, பார்த்த போதும் கேட்ட போதும் அறிந்த போதும் உன்னுடைய கை பொருளை கொண்டோ உன் தேகத்தினாலேயோ மற்ற எவ்வித தந்திரத்தினாலேயோ அந்த உயிர்களுக்கு அதனுடைய துன்பத்தை நீக்கக்கூடிய செயலுக்கு யாரு தன்னை முன்னிறுத்துக்கிறாங்களோ அவங்களுக்கு இறைவனுடைய அருளை கிடைக்கும். இது தவிர நம்ம கோயிலுக்கு செல்றது, மொட்டை போடுறது, மண் சோறு சாப்பிட்றது, தீ மிதிக்கிறது, இப்படி எந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் சென்றா இறைவனுடைய அருளை பெறவே முடியாது. நம்மளிடத்துல இருக்க இரக்கத்தை கொண்டு தான் நம்மளுடைய அண்டை விட்டார், எதிர் விட்டார், மாடி விட்டார், இப்படி உலகத்துல நம்ம ஒன்றி வாழ்ந்து அவங்களுடைய துன்பத்துல நாமளும் சக உயிர்களுடைய துன்பத்தோட பங்கு கொள்ளும் போது தான் இறைவனுடைய அருளை பெற முடியும் என்கிற அந்த உயிர் இரக்கமாகிய ஜீவகாருண்யமே இறைவனுடைய அருளை பெற முடியுங்கிற அந்த உன்னத நெறிய இறைவன் வள்ளல் பெருமான் மூலியமா அந்த உலகுக்கு அறிவித்தார். அந்த நெறியெல்லாம் எங்களுக்கு முன்னே இருந்து எங்களுக்கு ஒரு ஆசிரியராக இதோ ஐயா பொன்னமுத்து ஐயாவும் திரு ஹரிகோவிந்தன் ஐயாவுமே எங்களுக்கெல்லாம் அந்த நெறியை சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு ஆசிரியராக அந்த வாழையடி வாழையென வந்த திருக்கூட்டம்னு பெருமானார் சொல்றாங்கல்ல, எனக்கு முன்னாடி பல அருளாளர்கள்லாம் இந்த நெறியை சொல்ல வந்திருக்காங்க. அந்த நெறியை சொல்ல வந்தவங்க அந்த நெறி போய் மக்களை அடையலை. அதனால அந்த நெறியை நானும் இறைவனுடைய கருணையினால இந்த உலகுக்கு பிறவி என்கிற காரணத்தினால சொல்ல வந்திருக்கேன். அதனால வாழை அதுபோல இந்த பெரு பெரியவர்கள் திரு பொன்னமுத்து ஐயா அவர்களும் தெய்வ திரு ஹரிகோவிந்தன் ஐயாவுமே இந்த மூத்த சன்மார்க்கிகளாக இருந்து மதுரை மாவட்டத்துல சன்மார்க்கத்துல மிகப்பெரிய அளவுல கொண்டு போனாங்க. ஐயா வந்து பொன்னமுத்து ஐயாவுமே வந்து என்னிடத்துல மிகுந்த அன்பு கொண்டவர். இது புனைந்துரையன் பொய் புகழே. இப்ப சமீபத்துல ஐயா காலமாகறதுக்கு ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி தான் ஐயா வந்து சங்கத்துக்கு வந்து உட்கார்ந்திருந்து கீழே விழுந்து ஃப்ராக்சர் ஆனோடனே பிஜிஎம் ஹாஸ்பிட்டல் ஐயர் பங்களாவில் அட்மிஷன் ஆனோடனே தலைவர் எனக்கு தகவல் கொடுத்து வாப்பான்னாரு. தலைவர் நான் இன்னொரு மூணு நண்பர்களோடு சேர்ந்து ஐயா போய் பார்த்தோம். அப்பயும் பார்த்தீங்கன்னா இந்த சிங்கத்தின் கால்கள் பழுதுபட்டாலும் சீற்றம் குறைவதில்லைன்னு சும்மா மெஜஸ்டிக்காக ஜம்முன்னு பேசுகிறாங்க. சங்கத்தை பார்த்துக்கிறனோ, நான் சீக்கிரமாக வந்துடுவேன், சங்கத்தை தொய்வடையாமல் நடத்துங்கன்னு அவருக்கு பக்கபலமாக இருக்கிறவர் ஐயா எல்ஐசி சுந்தரம் அவர் மூலியமாக தகவல் கொடுத்து நடத்துங்க நடத்துங்கன்னு சொல்லுவார். அடியேன் சில பல காரணங்களால தான் வர முடியலை, உடல்நலம் கொஞ்சம் பாதிப்பு இருந்தனால. அந்த மாதிரி அவர் வந்து கொஞ்சம் கூட தளர்ச்சி அடையலை. ஆண்டொன்று போனால் வயது ஒன்று போகும். ஆனால் அவரிடத்துல உடம்புலையும் மனசளவுலையும் தளர்ச்சி இல்லை. அவர் கூட அந்த இந்த நம்ம சசாங்கன் ஐயா சொன்னார் பாருங்க, சித்திரை பெருவிழா இப்போ நடக்க இருக்கு. அதில் பூரா அழகர் வரக்கூடிய பாதையில தான் மதிச்சியம் சங்கம் இருக்கு. அந்த சங்கத்தில் பார்த்தீங்கன்னா மூன்று வகையான வெரைட்டி ரைஸு இதை கொடுத்து அந்த இடத்துல திருவிழாவுக்கு நிமித்தமாக வந்து போகிற மக்களுக்கெல்லாம் அன்னவரையம் செய்வாங்க. மீண்டும் பிறந்த நாள் விழா மற்றும் பெருமானாருடைய வைகா இது வைகாசியில் இப்போ தோற்றுவித்த தர்மசாலை விழா, இது போன்ற மற்ற விழாக்களை பூரா பெருமானாருடைய நெறிய கொண்டு செல்வதற்குரிய தக்க சொற்பொழிவாளர்களை கொண்டு வந்து பேச செய்து பெருமானார் நெறிய மக்களிடத்தில் கொண்டு சென்ற அந்த பெரிய பெருமைக்கு உரியவர் திரு பொன்னமுத்து ஐயா அவர்கள். அவர் ஆற்றிய பணி அளவிட முடியாது. இதில் இன்னொரு சிறப்பு என்னன்னா, இப்போ நமக்கெல்லாம் நம்ம சமய மதங்களில் மக்கள் நம்மளுடைய முன்னோர்களாகிய குடும்பத்தார் பழக்கப்படுத்தியிருக்காங்க. அதனால வாங்க திருப்பதிக்கு போவோம்னு ஒரு டூரிஸ்ட் நடத்தி அந்த டூரிஸ்ட்டுக்கு திருப்பதிக்கு போகிற வழியில் வடலூரில் கொண்டுட்டு வந்து அவ்வளோ வேத்தையும் முகாமிட்டு அந்த பெருமானார் தோற்றுவித்த தர்மசாலை, ஞானசபை, தன்னை மறைத்து கொண்ட சித்தி வளாகம், இப்படிப்பட்ட புகழ்மிற்ற இடங்களை எல்லாம் அந்த மக்களுக்கு சுட்டி காட்டி அதன் மூலியமாக நெறியையும் அவங்களுக்கு அறிமுகப்படுத்தி அதனுடைய பெருமையையும் விழுமியத்தையும் கொண்டு சேர்த்த ஒரு பெரிய பெருமைக்குரியவர். அதுபோல் ஹரிகோவிந்தன் ஐயா தமிழ்நாடு குடிநீர் வரிகாலத்தில் ஒரு என்ஜினியராக பணிபுரிந்த காலத்தில் இருந்து பெருமானாருடைய நெறிய தோட்டு கூறக்கூடிய நெரு மார்க்கத்தில் தன்னை தன்னை ப பயன்படுத்தி கொண்டு நிறைய கூட்டங்களுக்கு வந்து தலைமை தாங்கி நடத்துவாங்க. ஐயாக்குள்ள சிறப்புகளில் பெரிய சிறப்பு, அதாவது நம்மளிடத்துல நீண்ட நாளைய ஒரு கனவு வந்து நனவாகியது வந்து எல்லா மாவட்டத்தாரும் வந்தாங்கன்னா தங்குறதுக்கு ஒரு சொந்த இடம் இருக்குது. அதுபோல் மதுரை மாவட்ட சங்கத்தாருக்கு சொந்த இடம் இல்லையேன்னு ஒரு ஏக்கமும் அது என்னால் நடைபெறும் முற்று பெறும்னு ஒரு ஏங்கிய நிலையில் ஐயா வந்து தலைவராக வந்த நேரத்தில் தான் முன்னாள் செயலாளர் திரு நாகசாமி ஐயாவுடைய துணையுடன் இப்பொழுது மதுரை மாவட்ட சன்மார்க்க சங்கம்னு வடலூரில் இருக்க அந்த சங்க கட்டடம் வந்து கிரயத்துக்கு வரும்போது இவங்களுடைய தலைமையில் நிர்வாகத்தில் இருக்கும்போது தான் அந்த சங்கத்தை வந்து கிரயம் பண்ணி அதுக்கு ஒரு வித்திட்டாங்க. அதுக்கு பிறகுதான் பின்னால் வந்த நிர்வாகஸ்தர்கள்லாம் கட்டி இன்று நாம் போனால் தங்குற மாதிரி ஒரு அமைப்பை உருவாக்குறதுக்கு ஒரு மூல காரணம் ஐயாவனுடைய அந்த அயராத முயற்சி, உழைப்பு. அதனால் அவர் நிதியை கேட்கும் போதெல்லாம் ஒரு கூட்டம் போட்டு எல்லாரையும் உங்களால் இயன்றதை கொடுங்க, நடுத்த என்னமா கொடுத்தவர்களை உபசரிப்பேன், கொடாதவர்களை இழிவாக பேசுவேன், நடுத்தயவரியங்கிற அந்த பாடலை நான் சொல்கிறேன், எனக்கு ஆசை இருக்குது, அதனால் உங்களால் இயன்றதை கொடுங்க, நம்ம சங்கங்கிற அந்த உரிமையை எடுத்துக்கங்கன்னு சொல்லி எல்லாரையும் ஒன்று கூட்டி இந்த சங்கம் அமையறதுக்கு ஒரு முதற் காரணமாக இருந்தவர். பிறகு தைப்பூசத்தில் வைகாசி பெருவிழாவில் நடக்கக்கூடிய தர்மசாலா தர்மசாலை விழாவில் இசை விழா நடக்கும். அதுலன்னா ஐயா வந்து சும்மா அருமையான உச்சஸ்தாயில அழகான குரலில் இங்கே அருப்பா பாடக்கூடிய பாடகர்களில் ஒருவராக இருந்து பாடக்கூடிய வல்லமை பெற்றவர். அவ்வாறெல்லாம் சிறந்து வாழ்ந்த இவர்களெல்லாம் நமக்கு வந்து சன்மார்க்கத்தில் எவ்வாறெல்லாம் வாழணும், எப்படி நடந்து கொள்ளணுங்கிற அந்த அறிவை நமக்கு புகட்டியிருக்காங்க. அந்த வழியின்படி நாமளும் நடந்து அஹ், நடந்து அவர்களுடைய காட்டிய வழியின் வழியாக நம்ம நடப்போம் என்று உறுதி கூறி வாய்ப்பளித்த உங்களுக்கெல்லாம் நன்மை கூறி சுத்த சன்மார்க்கத்தை பற்றி இன்னும் கொஞ்சம் விரிவாக ஆசிரியர்கள் மற்றவர்கள் பேச இருக்கிறார்கள். நன்றி, வணக்கம். அருட்பெருஞ்சோதி, அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.